தூரத்தில் அவர்கள். அழிக்க முடியாத நினைவுகளை அழிப்பதற்காகவே ஆயுதம் தேடும் காலமதில் மறக்க முடியாத முகங்களை மறப்பதற்காகவே மருத்துவம் தேடும் வாழ்க்கை இது. ஆனாலும் வஞ்சிக்கப்பட்டதாய் வசைபாடிச் சிரிக்க மறுதலிக்கிறது இந்த மனம். அட ஆனாலும் வஞ்சிக்கப்பட்டதாய் வசைபாடிச் சிரிக்க மறுதலிக்கிறது இந்த மனம். நெருக்கமாயிருந்தவர்கள் நெருப்பு வைத்த நெஞ்சில் வலியோடு சேர்ந்து அழியாத தழும்புகள் நெருடலே இல்லாமல் மீண்டும் மீண்டும் என நினைவூட்டிச் செல்கிறது நெருக்கமான அந்த முகங்களை. அட நெருக்கமாயிருந்தவர்கள் நெருப்பு வைத்த நெஞ்சில் வலியோடு சேர்ந்து அழியாத தழும்புகள் நெருடலே இல்லாமல் மீண்டும் மீண்டும் என நினைவூட்டிச் செல்கிறது நெருக்கமான அந்த முகங்களை. பெருமை சகதிக்குள் வழுக்கி விழுந்ததில் சீழ்பிடித்து கொண்டது அறுக்கப்பட்ட தொப்புள் கொடி உறவுகள். தங்கள் அடையாளம் காட்டவென இடம் மாறிப் போனதில் சுயநலம் மட்டுமே துர்நாற்றம் வீசுது. பயணமது தொடர நட்பென்ற பெயரதிலே நெஞ்சத்தை தொட்டவரும் இட வழியில் இறங்கியதால் இதயத்தில் இன்னும் சிலுவையின் பாரமே நினைவுகளாய் கனக்க தூரமாய்ப் போனவரின் முகங்களை மறக்கவே மருத்துவம் தேடும் வாழ்க்கை இது. தனிமையும் வறுமையும் அழிக்க முடியாத அந்த நினைவுகளை அழிக்கவே ஆயுதம் தேடும் காலத்திலும் வஞ்சிக்கப்பட்டதாய் வசைபாடிச் சிரிக்கவும் மறுதலிக்கிறது இந்த தனிமைப்பட்ட மனம். அட தனிமையும் வறுமையும் அழிக்க முடியாத அந்த நினைவுகளை அழிக்கவே ஆயுதம் தேடும் காலத்திலும் வஞ்சிக்கப்பட்டதாய் வசைபாடிச் சிரிக்கவும் மறுதலிக்கிறது இந்த தனிமைப்பட்ட மனம். வானத்து முழுநிலவாய் தூரத்தில் அவர்களே புன்னகை செய்வதை பார்த்து ரசிக்குதாம். மறக்க முடியாத முகங்களை மறப்பதற்காகவே வறுமையும் இங்கே மருத்துவம் தேடுது. வளர்ச்சி காணுமா? வறுமை நீங்குமா? தனிமை கலையுமா? காலத்தின் கைகளில் வாழ்க்கை, தூரத்தில் அவர்கள். அட இந்த வளர்ச்சி காணுமா? வறுமை நீங்குமா? தனிமை கலையுமா? காலத்தின் கைகளில் வாழ்க்கை, தூரத்தில் அவர்கள்.